ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான குர்த்தி கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்கலாம். இந்த குர்த்திஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் நைன்ட்டி ருபி வரும், ரயான் மெட்டீரியல். அடுத்து இந்த ப்ளூ கலர் அம்பர்லா குர்த்தி வந்து சிக்ஸ் தேர்ட்டி ருபி வந்து வரும். சைஸ் வந்து எம், எல், எக்ஸ்எல். இதனோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் டுவெண்ட்டி ருபி. இந்த சைடு ஓப்பன் குர்தாஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் டுவெண்ட்டி வந்து வரும் பெர் குர்தா. நீங்கள் அதுவே வந்துட்டு மூணு பை பண்ணிங்க அப்படின்னா எயிட் டுவெண்ட்டி ருபிக்கு வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி ப்ளஸ் உங்களுக்கு வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கோடு வந்து கிடச்சிரும். இதனுடைய சைஸ் வந்து எம்எல்லேருந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த டிசைனர் சாரீ தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எம்ப்ராய்டர் ஒர்க் ப்ளவுஸோடு வந்துடும். ரெயின்போ லேஸ் வச்சுருக்காங்க சைடில். இதனோட ப்ரைஸ் வந்துட்டு பார்த்திங்கன்னா செவன் தேர்ட்டி உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோடு வந்துடும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது. இதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிக்குதோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு WhatsAppல் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது உட்டன் அகர்பத்தி ஹோல்டர். இதனோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா செவன்ட்டி ருபி ப்ளஸ் ஷிப்பிங். இது வந்துட்டு நாலு டிசைனில் வந்துட்டு அகர்பத்தி ஹோல்டர் இருக்குது. உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து WhatsAppல் அனுப்பலாம். மேலே வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு பத்தி வந்து நம்ம வச்சுக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க.